யாழ்ப்பாணம் அச்சுவேலி சூசைமாமுனிவர் பங்கை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Silviya Sahayamalar Anthony John அவர்கள் 3-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற ஞானப்பிரகாசம் அல்பர்ட் பிலோமினா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஜான் பிலிப்பு லூர்தம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஆண்டனி ரொசாரியோ ஜான் அவர்களின் அன்பு மனைவியும், ஸ்டெஃபனி, ஷெரோன், சோஃபியா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான அனட்டா, நோபர்ட், ஜார்ஜ் மற்றும் பயஸ், விஜயன், அருட்தந்தை அருள்ராஜா CMF, சாந்தினி ஆகியோரின் அன்பு சகோதரியும், மல்லிகா, அனட்டா, சுதா, பாஸ்கரன், காலம் சென்ற அலோசியஸ் மற்றும் ரீட்டா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், தீபக், துலீப், ரோஷாந்த் ஆகியோரின் அன்பு மாமியாரும், யாழினி, அவிரா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 7/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 8/5/2024 புதன்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் 9:30 மணி வரையும் அஜெக்ஸ் கிரெமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டு திருப்பலி ஆராதனைகள் 8/5/2024 புதன்கிழமை அன்று காலை 10:30 மணி அளவில் Saint Francis de Sales Church கனடாவில் இடம்பெற்று நல்லடக்கம் 8/5/2024 புதன்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் கிறிஸ்து கிங் கேத்தலிக் செமட்ரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் ஆண்டனி ஜான் 16476747551, மகள் சோஃபியா 16472152651, சகோதரன் ஃபயஸ் 12893851212, சகோதரன் விஜயன் 16473092493, சகோதரன் அருட்தந்தை அருள்ராஜா CMF 94772365648, சகோதரி சாந்தினி 16479950447.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.